மேச ராசி நேயர்கள், இந்த மேச ராசிக்காரர்கள் எப்பவும் கொஞ்சம் ஸ்பீடாகவே இருப்பீங்க. எது எடுத்தாலும் ஒரு பரபரப்பு இருக்கும். இந்த பரபரப்பு இந்த மாசத்துல கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுடைய, இப்போ ஒரு வண்டி வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, இதுக்கெல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் தடங்களை உண்டு பண்ணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய இந்த மாதத்துல மாசி மாதமும் வருது. இந்த மாசி மாதத்துல சூரியன் பயிற்சியாகிறார். சூரியன் கும்பராசிக்கும் கூட உங்களுடைய புதன் பகவானும் சனி பகவானும், சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களின் கூட்டு உங்களுடைய பதினொன்னாம் அதிபதி லாபஸ்தானத்துல வராரு. அப்ப இந்த லாபஸ்தானத்துல வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. வேலையாட்கள் உங்களுக்கு நல்லா செட் ஆவாங்க, தொழில் ரீதியா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா வண்டி வாகனத்துக்குன்னு போடும்போது நீங்க கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். நீங்க வண்டி வாகனம் வாங்கணும் இந்த மாசத்துல அப்படின்னா நீங்க ஒரு இரண்டு மாதம் தள்ளி பண்ணுனா உங்களுக்கு சக்சஸா இருக்கும். ஒரு இடம் வாங்கணும் இல்லை இடம் விற்கணும் அப்படின்னா விற்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாசம் சரியான ஒரு மாதம். ஆனா வாங்குவதற்கு இந்த மாதம் சரியில்லை. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மேச ராசியில வரக்கூடிய சூரிய பகவான் அங்க வந்து உச்சமாகிறார், செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், சனி பகவான் அங்க நீசம் பெறுகிறார். அப்ப இந்த மூன்று கிரகங்களின் ஆதிக்கம் என்னைக்குமே மேசராசிக்கு இருக்கு. அப்ப நீங்க எப்பவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா தினம்தோறும் சூரிய சூரியனை நீங்க காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வதும் இல்லை சூரியனை வழிபடுவதும், காலைல எந்திரிச்ச உடனே சூரிய சூரியனை பார்த்து நம்ம இன்றைய நாள் எனக்கு நல்ல ஒரு நாளாக அமையட்டும் அப்படிங்கிற ஒரு வழிபாடும், மாதத்திற்கு ஒரு முறை பைரவர் வழிபாடும், அடுத்த மாதத்திற்கு நீங்க முருக வழிபாடும், இப்படி மூன்று விதமாக பிரித்து உங்க வாழ்க்கையில நீங்க செயல்பட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாத்துடைய அனுகிரகமும் அனைத்து தெய்வங்களின் அனுகிரகமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். நீங்க செய்ய வேண்டிய ஒரு முறை என்ன அப்படின்னா வருடத்திற்கு இரண்டு முறை கடல் சார்ந்த நீர் சார்ந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது உங்களுக்கு வம்ச விருத்தி உண்டு பண்ணும், நினைத்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். உங்களுடைய வீட்டில் நுழையும் முன்பே ஒரு முருகனுடைய படம் கண்டிப்பா உங்களுக்கு வேலும் வேலும் மயிலும் இருக்கிற மாதிரி ஒரு படத்தை நீங்க வச்சு வழிபடுங்க. வரக்கூடிய ஆட்கள் உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அதையே பார்க்குற மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு தெய்வ கடாட்சமும் பொன் பொருள் சேர்க்கை கண்டிப்பா உண்டு பண்ணும். இந்த மாதத்தில் வண்டி வாகனத்தை தவிர எதை செய்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல காலமே.